கிட்டத்தட்ட ஒரு வாரமாக Sengottaiyan அவர்கள் வந்து TVKல சேர்றாரு சேர்றாரு அப்படின்னு பரபரப்பாக பேசிகிட்டு இருந்தோம். கடைசியாக அவர் கிடைச்ச லைம் லைட் பார்த்தீங்கன்னா 15 நாளுக்கு எடுத்தார். அதுக்குள்ளே ஒட்டுக்கெல்லாம் சேர்ந்துருங்க, இல்லைன்னா நான் செம்ம காண்டாயி ஏதாச்சும் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். கடைசியில் அப்படிலாம் நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி முடிச்சிட்டாரு. ஆனால் செம்மையான ஒரு ஆக்ஷன் ட்விஸ்ட்டு. எத்தனை நாளைக்கு தான் அதை வந்து ஒரு கட்சி, அவர் கட்சியில் கிட்டத்தட்ட 9 டைம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் ஜெயலலிதா கூட அப்படி ஒரு ரைட் ஹேண்டாக இருந்து நின்னவர். திரும்பவும் ஓபிஎஸ்க்கும் ரைட் ஹேண்டாக எடப்பாடிக்கு நிற்க தயங்கலை. பட் ஆனால் சில பல பிரச்சனைகள்னால டிவிகே அதுக்கப்புறம் வந்து நம்ம ஓபிஎஸ் எல்லாம் தனியாக போயிருக்கிறாங்க. சசிகலாவே அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து நிற்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி ஆமாம், அவர் காலில் தழுவி தான் போய் சீட்டு வாங்கினார். அதுக்கப்புறம் அவர் வந்து நல்ல ஒரு லீடராக ஃபார்ம் ஆகிட்டாருன்னே சொல்லலாம். போகிறேன்னா பொய்க்கோ, இருக்குன்னா இருன்னு எல்லா ரூட்டையும் கிளியர் பண்ணிட்டுருக்காரு ஒரு பக்கம். இது அட்வான்டேஜ் தான் ஏடிஎம்கேக்கு அப்படின்னு எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் TVKக்கு பெரிய சப்போர்ட் தான். ஏன்னு சொல்லி கேட்டால் அவர் வந்து கிட்டத்தட்ட அடுத்து ஒரு தொகுதி கண்டிப்பாக எம்எல்ஏ சீட்டு கிடைக்க தான் போகுது அப்படி இப்படின்னு பேசினாலுமே இப்போ TVKக்குன்னு பார்த்தீங்கன்னா சேனலைஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. சொல்லப்போனால் தெரிஞ்சதை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளாம் சேர்ந்து ஒரு ஏரியா பசங்களாம் சேர்ந்து ஃபஸ்ட்டு கிரிக்கெட் டீம் ஆரம்பிப்போம். அதில் எல்லோரும் கிரிக்கெட் விளாட மாட்டானுங்க, ஒரு 2-3 பேர் விளாடுவோம். மீதி இருக்கிறவனை வச்சு ஒப்பேத்தி ஏதோ ஒரு மேட்ச் ஜெயிச்சா ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் TVKல ஒரு சரியான கூட்டம் நடத்த முடியல, அங்கே ஏதாவது பிரச்சனை வந்துடுது, ஒரு ஹேண்டிலிங்க்குன்னு ஒரு ஆள் இல்லை, வெறும் ராஜ்மோகன் மட்டுமே எல்லா நியூஸ் சேனல்லையும் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் இப்படி ஒரு ஆள் வந்து பெரிய சப்போர்ட் தான். 50 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு வந்து TVKக்கு செம பக்கபலமாக இருக்க போது Vijay அவர்களும் அவர் ஆதரித்து இது பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீட்டே நல்லா கலக்கலாக கொடுத்துருக்கிறாரு. TVKக்கு சப்போர்ட் பண்ணி ஜோப்பில் வேறு ஜெயலலிதா அம்மாவோட படத்தை வச்சுக்கிட்டு உடனே மாறினா நீங்கள் எதாவது சொல்ல மாட்டீங்களாடா, கொஞ்சம் பேசாமல் இருங்கடா அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியோட இது ஒருங்கிணைப்பு பண்ணாத ஒரே காரணத்தால் தான் நான் வெளியே போகிறேன்னு போயிருக்காரு. அடுத்து ஓபிஎஸ், அடுத்தது டிடிவி தினகரன்னு லைனப் காத்துட்ருக்கு. ஒரே டைமில் எல்லாம் நடக்க வேண்டாங்கிறதுனால அடுத்தடுத்த வீக்கில் கொஞ்சம் பொலிட்டிக்கலாக ஆக்டிவிட்டியே இல்லாத ஒரு TVKல பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்க போது எம்ஜிஆருக்கு பக்கபலமாக நின்னவர் அடுத்த எம்ஜிஆர்னு சொல்லப்படுற விஜய்க்கு அந்த ஒரு சப்போர்ட் கொடுத்தனால ஒரு மவுஸ் ஏறுதா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். கண்டிப்பாக இது ஒரு அட்வான்டேஜ் தான். ஏடிஎம்கே டிஸ்அட்வான்டேஜ் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு சின்ன டேமேஜ், ஒரு 30% டேமேஜ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த தொகுதியில் தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருந்த ஆள், கிட்டத்தட்ட அந்த சுற்றி வட்டாரத்தில் ஒரு 9 தொகுதியில் வந்து ஒரு கட்டுப்பாட்டில் வச்சுக்கிற ஒரு ஆள். ஸோ அதனால் ஒரு சின்ன டேமேஜ் இருக்கும். ஸோ ஆனால் TVKவுடைய இந்த ஒரு சப்போர்ட் இது வந்து பெரிய சப்போர்ட்டு. அடுத்தடுத்து வரப்போகிற சப்போர்ட்டையும் அவங்க எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கணும். உங்களுக்கு Sengottaiyan எப்படி வந்து TVKல சேர்ந்தது அட்வான்டேஜாக டிஸ்அட்வான்டேஜாக, இது எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.